Hi hello அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Kanmani's Gallery. I hope you all are happy. So இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா newyear vlog தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெருசாலாம் செலப்ரேஷன் இருக்காது, ரொம்ப சின்ன செலப்ரேஷன் தான். ஸோ அந்த வீடியோ தான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது நியூ இயர் அன்றைக்கி முன்னாடி நாள் நைட்டு. ஸோ குலோப் ஜாமுன் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா என் பையனும் என் கூட சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். எனக்கு ரொம்ப பக்காவாலாம் வந்துட்டு குலோப் ஜாமுன்லாம் செய்ய தெரியாதுங்க. நல்லா நிறையாவே கிராக் விழும். முன்னைக்கு இப்போ பரவாயில்லன்னு தான் நான் சொல்லுவேன். முன்னைக்கு ரொம்ப வந்து கிராக் விழுந்துட்டு இருந்தது. ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சேம் டேஸ்ட் தான் இருக்கும்.
Happy new year சொல்லு.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக தான் கிராக் விழும்.
Happy new year அப்பாக்கு சொல்லு.
ஆனால் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சேம் டேஸ்ட் தான் இருக்கும்.
ஹாப்பி நியூ இயர் சொல்லிடு. Happy new year, happy new year.
தம்பி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர் வந்து விஷ் பண்ணான். ஸோ அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சக்கரைப்பாகு வந்து தயார் பண்ண ஆரம்பித்தேன். சக்கரைப்பாகு ரெடி பண்ணிவிட்டு சைட் பை சைடு வந்துட்டு நம்ம அந்த உருட்டி வச்ச குலோப் ஜாமுன் வந்து பொரித்து எடுத்துட்டேன். இன்னும் நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு வந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இதை நான் ஒரு 4th டைமோ 5th டைமோ தான் செய்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம்லாம் செய்யும் போது கரெக்டாக செஞ்சுருவேன்னு நினைக்கிறேன். அக்கா கிட்டே இருந்தால் கற்றுக்கிட்டேன். அக்கா பார்த்திங்கன்னா சூப்பராக குலோப் ஜாமுன் செய்வாங்க. ஒரு கிராக் கூட விழாது. டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸ்வீட்ஸ் எல்லாமே அக்கா நல்லா செய்வாங்க. ஸ்வீட்ஸு, இந்த வடை, இந்த மாதிரி எல்லாமே வந்து சூப்பராக செய்வாங்க. ஸோ அவங்கள்ட்டருந்து இன்னும் நிறைய கற்றுக்கணும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நானுமே வந்துட்டு ஓரளவுக்கு செஞ்சுருக்கேன். சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா நியூ இயர் அப்படின்னாலே நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரணும். அம்மா வெஜ்ஜில் ஏதாவது நிறைய செஞ்சு வச்சுருப்பாங்க. சாம்பார், வடை, பாயாசம் இந்த மாதிரி அதெல்லாம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதுதான் பார்த்தீங்கன்னா நியூ இயராக இருக்கும். அப்புறம் காலேஜ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜில் வந்துட்டு நியூ இயர் செலிப்ரேஷன் இந்த மாதிரி எல்லாம் போகும். ஸோ முன்னாடி நாள் நியூ இயர் செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட் சைடில் இருக்கிற அண்ணாங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கேக் கட் பண்ணுவாங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே கோலம் போடுவாங்க பெருசு பெருசாக. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு 12 o'clock அந்த கேக்லாம் கட் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு 12 o'clock மேலே தூங்கணும். நெக்ஸ்ட் டே மார்னிங் அதே மாதிரி எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு இதே மாதிரி தான் வந்து போயிட்டுருக்கோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஐயப்பன் கோயில் இருக்கும். அங்கே தான் வந்துட்டு போவோம். நான் என்னோடய கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். ஸோ அங்கே தான் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வருவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போயும் அதே ரொட்டீன் தான் ஃபாலோ ஆகுது. மார்னிங் எந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு என்னென்ன சமைக்கணுமோ அதெல்லாம் சமைச்சிட்டு எப்பயும் போல் கோயிலுக்கு போயிட்டு வர்றது. இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் நியூ இயர். ஸோ நானும் இப்படி தான் கொண்டாடிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபு, இல்லத்தரசிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இது next day morning. So morning எந்திரிச்சோன்னா பார்த்தீங்கன்னா கோலம் போட்டாச்சு. சின்னதான எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலம் வந்து போட்டுட்டு நான் வந்து குளிச்சுட்டு சாமி வந்து கும்பிட்டேன். ஃபஸ்ட்டு சாமி தான் வந்து எந்திரிச்சோன்னே கும்பிட்டுட்டேன். சாமிக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வச்சு படைச்சி சாமி கும்பிட்டதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு நியூ இயர் அன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட் தான் வந்து சாப்பிட்டேன். குலாப் ஜாமுன் பார்த்தீங்கன்னா சைஸு அந்த மாதிரி கிராக் தான் இருக்கே தவிர டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ மார்னிங் எந்திரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்வீட் வந்து சாப்பிட்டுட்டேன். ஸ்வீட் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பிக்கும் வந்து போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ண போயிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெருசாலாம் எதுவும் மெனு இல்லை. ஸோ மார்னிங் இட்லி செஞ்சுட்டு சாம்பார் செஞ்சிடலாம். ஸோ பருப்பு சாம்பார் தான், கேரட் பீன்ஸ் சாம்பார் தான் செஞ்சேன். அதோட பார்த்தீங்க அப்படின்னா பொரியல், மதியத்துக்கு பாயாசம், வடை இதெல்லாம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ மதியம் வடை செய்யணும்னு சொல்லிட்டு காலையிலே பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து ஊற வச்சுட்டேன். இது வடை பருப்பு இல்லைங்க, துவரம் பருப்பு. துவரம் பருப்பில் தான் வந்து வடை செய்கிறதுக்கு ஊற வச்சேன். அதோட பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் துவரம் பருப்பு அப்படின்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு ரெண்டையும் வந்து ஊற வச்சுட்டேன். ஸோ மதியம் வடை செய்கிறதுக்குள்ளே அது வந்து ஊறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி மாவு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். முன்னாடி நாள் தான் வந்து மாவு அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதை எடுத்து உப்பெல்லாம் போட்டு மாவை வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு இட்லி வந்து செய்ய தெரியாது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் பிகினிங்லலாம் இட்லி சுடும் போது கல் மாதிரி தான் இருக்கும். ஏன்டா இப்படி வருது அப்படின்னு சொல்லி நானும் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். என்ன தான் வந்து அம்மாட்ட கேட்டு, அக்காட்ட கேட்டு, எல்லாத்துட்டையும் கேட்டு செஞ்சாலும் எனக்கு மட்டும் அது சாஃப்டாகவே வரல. ஆனால் கிட்டத்தட்ட இப்போது இந்த ஒரு 6 மந்த் 8 மந்த் அளவில் பார்த்திங்கன்னா நானுமே நல்லா சாஃப்டாகவே இட்லி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அந்த பதம், அந்த அளவு எல்லாமே கரெக்டாக போடுறதுனால இப்போ ஒரு 6 மந்த் அளவில் நல்லாவே சாஃப்டாகவே இட்லி வருது. ஸோ ஹஸ்பண்டும் ஹாப்பி, நானுமே ஹாப்பி. ஏன்னா நம்ம செய்கிற ஒரு ஃபுட்டு வந்து நல்லா வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நாம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லை, நாம் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாக வந்துருச்சு அப்படின்னாலே பயங்கர ஹாப்பியாக இருக்கும். எனக்குமே வந்து அப்படி தான் இருக்குது. இட்லி வந்துட்டு சாஃப்டாக வந்துருச்சுன்னா போதும், எனக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இட்லி வந்து சுட்டு வச்சுட்டு சைட் பை சைட் பருப்பும் வந்து வேக வச்சுருந்தேன். சரி சாம்பார் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு வேக வச்சுட்டு கேரட் பீன்ஸ் சாம்பார் தான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட் பீன்ஸ் வந்து அதுக்கு வந்து ஒரு கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா எதாவது நல்ல நாள் ஆகட்டும், தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி new year, Tamil new year, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து கிச்சனில் தான் இருப்பாங்க. காலையில் சமைக்கிறது, மதியம் சமைக்கிறது, நைட்டு சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்போல்லாம் யோசிச்சிருக்கேன்.
ஏன் அம்மா எப்போ பார்த்தாலும் கிச்சன்லேயே இருக்காங்க, சமைச்சிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு அந்த வேலை தான் இருக்குது. காலையில் செய்கிறது, மதியம் செய்கிறது, நைட்டு செய்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு ஒரு சுமையாகவே தெரியறதில்ல. ஏன்னா நம்ம குடும்பத்துக்காக செய்கிறோம் அப்படின்னு யோசிக்கும் போது அது ஒரு பெரிய பிரச்சனையாகவோ என்ன இவ்வளோ வேலை இருக்குது அப்படின்னு நமக்கு தோன்றதே கிடையாது. இதே நம்ம செஞ்சதை வந்து சமைச்சிட்டு நம்ம குழந்தைங்களோ இல்லை என்னோடய ஹஸ்பண்டோ யாராவது பாராட்டிட்டாங்க அப்படின்னா அதை விட சந்தோஷம் வந்து இருக்கிறதே வேறு எதுவுமே இல்லைன்னு தான் நான் சொல்லணும். ஸோ அவங்களுக்காகவே வந்துட்டு ஏதாவது பார்த்து பார்த்து நம்ம செய்வோம். ஸோ இது செஞ்சால் அவங்களுக்கு பிடிக்கும், இது செஞ்சால் தம்பி நிறைய சாப்பிடுவான், இது செஞ்சால் அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோம். ஸோ அப்படி தான் நம்ம அம்மாக்களும் இருந்திருப்பாங்க அப்படிங்கிறத நான் இப்போ தான் வந்து யோசிக்கிறேன். அப்போல்லாம் அவங்க செய்யும் போது ஏன் அம்மா இவ்வளோ நேரம் செஞ்சிட்ருக்காங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்று செய்கிறாங்கன்னு யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் இப்போ தான் நமக்கு தெரியுது. ஸோ அந்தோட சந்தோஷம் வந்து அதில் தான் அவங்களுக்கு இருக்குது. ஓகே, இதை நம்ம செஞ்சு கொடுத்தா நம்ம குழந்தைங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க அப்படிங்கிற சந்தோஷத்துக்காகவே நம்மளோட அம்மாக்கள்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறது இப்போ தான் எனக்கு புரியுது. நான் என்னோட குழந்தைக்கும் என்னோட ஹஸ்பண்டுக்கும் செய்யும் போது தான் வந்துட்டு எனக்கு அது புரியுது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து செஞ்சுட்டேன். கேரட் பீன்ஸ் சாம்பார் தான் நான் வந்து செஞ்சிட்ருந்தேன். நான் எப்பயுமே பருப்புக்கு துவரம் பருப்பு மட்டும் போட மாட்டேன். அதோட பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பை ஆட் பண்ணுவேன். இப்போ ஒரு டம்ளர் துவரம் பருப்பு போட்டேன் அப்படின்னா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு ஆட் பண்ணி தான் வந்துட்டு நான் சாம்பார் செய்வேன். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க சாம்பார். எங்கள் அக்காலாம் பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் சைட் சாம்பார் செய்வாங்க. ஏன்னா அவங்க மாமியார் வீடு அங்கே இருக்கிறதுனால அந்த சைடு இந்த பச்சை மிளகா அரைச்சி போட்டு சாம்பார் செய்வாங்க. ஃபஸ்ட்லாம் எனக்கு அது பிடிக்காம இருந்தது. அக்கா அங்கே போய் தான் கற்றுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு பிடிக்காம இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சாம்பாரும் பிடிச்சிருச்சு. ஸோ காலைல சாப்பிட்டு முடிச்சுட்டு கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டேன். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா தத்தாத்ரேயர் கோயில் இருந்தது. ஸோ அந்த கோயிலுக்கு தான் போயிருந்தேன். தத்தாத்ரேயர் கோயில்னால் தெரியும். ஸோ பிரம்மா விஷ்ணு சிவன் மூணும் கலந்துறது தான் தத்தாத்ரேயர்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம வீட்டு பக்கத்துலேயே அதுதான் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அந்த கோயிலுக்கு போயிருந்தேன். சிவன் கோயில் இருக்குது, ஆனால் பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் தூரமாக இருக்குது. ஸோ இது பக்கமாக இருக்குது அப்படிங்கிறதுனால, ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு மதியம் சமைக்கணும் அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்க கோயிலுக்கே போயிட்டு வந்துட்டேன். என்னம்மா கோயிலெலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு யோசிப்பீங்க. Because நாங்கள் இருக்கிறது இப்போ புனே. ஸோ புனேயில் இருக்கிறதுனால கோயில் வந்து இப்படி தான் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா பூசாரியெல்லாம் எதுவும் இல்லை. ஸோ நம்ம போய் சாமி கும்பிட்டுட்டு சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். கோயிலோட அட்மாஸ்பியர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பின்னாடி பார்த்திங்கன்னா அத்தி மரம் இருந்துச்சு, நிறைய அத்திப்பழம் இருந்தது. ஸோ சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா வடைக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா சாம்பார் பொரியல் வந்து மார்னிங்கே செஞ்சுட்டு இப்போ வடை பாயசம் மட்டும் தான் செய்யணும், சாப்பாடு வைக்கணும். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா வடைக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காலையிலேயே துவரம் பருப்பு கடலப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். அதோடு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு. ஸோ சின்னதாக ஒரு பட்டை, ஒரு கிராம்பு நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும் வடையில். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அதோட பார்த்திங்கன்னா வரமிளகா, லைட்டாக கொஞ்சம் ஜீரகம், இஞ்சி இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கிட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு அதோட பார்த்திங்கன்னா சாப் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட பெரிய வெங்காயம் தான் இருந்ததுனால பெரிய வெங்காயம், கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வடை வந்து போட்டு எடுத்தாச்சு. ஸோ வடை போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சம் உருண்டையாக நம்ம பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஒரு 6 உருண்டை 7 உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்படியே நம்ம தட்டி தட்டி பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து போட்டு எடுத்துடலாம். ஸோ வடை வந்து ரொம்ப சூப்பராகலாம் செய்ய தெரியாது, செய்வேன். இப்போது அடிக்கடி செய்கிறதுனால பார்த்திங்கன்னா வடை வந்து இப்போ நல்லாவே எனக்கு வருதுன்னு தான் சொல்லணும். மெதுவடையும் அப்படி தான். ஃபஸ்ட்டு தடவை செய்யும் போது பார்த்திங்கன்னா சூப்பராக வந்தது. எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தடவை நம்ம என்ன குக் பண்ணாலும் சூப்பராக வரும். ஏன்னா அது பார்த்து பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். அதனால் சூப்பராக வரும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொதப்ப ஆரம்பிக்கும். ஸோ எனக்கு ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நான் வடை எல்லாமே செய்யும் போது மெதுவடை, இந்த மாதிரி பருப்பு வடைலாம் செய்யும் போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்தது ஃபஸ்ட்டு தடவை ட்ரை பண்ணப்போ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொதப்ப ஆரம்பிச்சுது. அப்புறம் இப்போ அடிக்கடி கல்யாணத்துக்கு அப்புறம் செய்கிறதுனால அப்படிங்கிறதுனால நல்லாவே டேஸ்ட்டாகவும் வருது. அட் the same time மொறுமொறுப்பாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வடையெல்லாம் வருதுன்னு தான் சொல்லணும். ஸோ வடை வந்து போட்டு எடுத்தாச்சு. சைட் பை சைட் பார்த்திங்கன்னா பாயாசத்துக்கும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பால் பாயாசம். ஏன்னா ஹஸ்பண்டுக்கு பால் பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். பருப்பு பாயாசம் வந்து அவ்வளோ லைக் பண்ண மாட்டார். ஸோ தம்பியும் என்னோடய பையனுமே பார்த்தீங்கன்னா பால் பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. ஸோ அதனால் பால் பாயாசம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பால் பாயாசம் சைட் பை சைடு அதோட வடையும் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அக்கா வந்து சூப்பராக கேசரி செய்வாங்க. அக்கா செய்கிற கேசரி வந்து அடிச்சிக்கவே முடியாது. அதே மாதிரி பாயசம் பார்த்திங்கன்னா நான் நல்லா செய்வேன். அது ஏன் அப்படின்னு தெரியல, நான் வந்து பாயாசம் பார்த்தீங்கன்னா தண்ணி அதிகமாக ஆட் பண்ண மாட்டேன். மேக்ஸிமம் பால்லையே தான் செய்வேன். இப்போ 1 லிட்டர் பால் ஊற்றுறேன் அப்படின்னா பாலில் மட்டும்தான் செய்வேன், தண்ணி ஆட் பண்ண மாட்டேன். அந்த பாலாடை வந்துட்டு நல்லா மேலே வர வரைக்கும் பார்த்திங்கன்னா கொதிக்க வச்சுட்டே இருப்பேன். திக்காகவும் ஆகாது, ஏன்னா நிறைய சேமியாவும் சேர்க்க மாட்டேன். லிமிட்டடான சேமியா தான் போட்டு கொதிக்க வச்சு ஸோ சூப்பரான ஒரு பாயாசம் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ சாப்பாடு பார்த்திங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு ஒயிட் ரைஸு, கேரட் பீன்ஸ் சாம்பார், நல்ல ஒரு திக்கான டேஸ்டியான சாம்பார். நான் சொல்லலை, சாம்பார் சூப்பராக இருந்துச்சுன்னு ஹஸ்பண்ட் தான் சொன்னார். அதோட பார்த்திங்க அப்படின்னா ரசம். ஸோ தக்காளி பூண்டு போட்டு தக்காளி பூண்டு ரசம் தான் வந்து செஞ்சுருந்தேன். அதோட பார்த்திங்கன்னா பருப்பு வடை, துவரம் பருப்பில் ஒரு டேஸ்டியான பருப்பு வடை செஞ்சுட்டேன். ப்ளஸ் பார்த்திங்கன்னா முட்டைக்கோசும் கேரட்டும் போட்டு ஒரு டேஸ்டியான பொரியல். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாம்பாருக்கு எனக்கு எப்பயுமே முட்டைக்கோஸ் பொரியல் தான் ரொம்ப பிடிக்கும். அதோட பார்த்திங்கன்னா பால் பாயாசம் ப்ளஸ் குலோப் ஜாமுன். ஸோ இதெல்லாம் சாப்பிட்டு எங்களோட மதிய லஞ்ச் வந்து முடிஞ்சுது. ஸோ இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.